Hello friends, welcome to news Tamil online. பேயை பத்தின பயம் எல்லா காலங்கள்லயும் எப்பவுமே இருந்திருக்கு. ஆனா ஆயிரத்தி எழுநூறுகள்ல வாழ்ந்த கடல் மாலுமிகளுக்கு கருப்பா கோரமான நைட்ல வர்ற பேயை விட இந்த ஒரு விஷயத்து மேல ரொம்பவே பயம் இருந்துச்சு. ஆயிரத்தி எழுநூறுகள்ல கப்பல் மாலுமியா போற யாரா இருந்தாலும் தான் வாழ்க்கையில ஒரு முறை கூட பாத்திரவே கூடாதுன்னு நினைக்கிற அந்த பயம்தான் flying dutchman கப்பல். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்துல பயம் இருக்கலாம். ஆனா அந்த பீரியட்ஸ்ல கப்பல் மாலுமியா இருக்கிற எல்லாருக்கும் இருக்கிற ஒரே பயம்தான் இந்த flying dutchman கப்பல். இந்த கப்பலுக்கு ஒரு கதை இருக்கு. நெடுங்காலங்களுக்கு முன்னாடி டச்மேன் அப்படிங்கிற கப்பல் மாலுமிகளோட கடல்ல பயணித்து கொண்டிருந்துச்சு. அப்போ எதிர்பாராத விதமா ஒரு மிகப்பெரிய கடல் சுழல் ஏற்படுது. கப்பலோட கேப்டன் எப்படியாவது சுழல்ல இருந்து கப்பலை காப்பாத்த பல முயற்சிகளை எடுக்கிறாரு. ஆனா கப்பல் அந்த சுழலுக்குள்ள சிக்கிக்குது. கடைசியா கண்ணீரோட அந்த கேப்டன் அந்த கடல் கிட்ட வேண்டுறாரு, தன்னையும் தன்னுடைய மாலுமி எல்லாரையும் காப்பாத்தும்படியும் இதுக்காக வாழ்நாள் முழுக்க இந்த கடலுக்கு அடிமையா இருப்பதாகவும் சத்தியம் செய்யறாரு. இந்த சத்தியத்தின் அடிப்படையில கடல் கேப்டனையும் டச்மேன் கப்பலையும் காப்பாத்துது. ஆனா இங்க தான் ட்விஸ்டே. காப்பாத்தப்பட்ட எல்லாரும் இப்போ இந்த கடலோட அடிமைகள். இவங்களோட பிரதான வேலை கடல்ல இறக்கணும் அப்படின்னு யாருக்கெல்லாம் விதி இருக்கோ அவங்கள கொன்னு ஆவி உலகத்துக்கு அனுப்பி வைக்கிறது. கடலின் யமன் மாதிரி. யாரோட கண்களுக்கு அது முதல்ல தெரியுதோ அவங்கள தேடி சாவு வருதுன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான பேய் கப்பலுடைய கதையை ஆயிரத்தி எழுநூறுகள்ல மாலுமிகள் ரொம்பவே அதிகமா நம்புறாங்க. தூரத்துல ஏதாச்சும் ஒரு பெரிய கப்பல் தென்பட்டுச்சுன்னா அது flying dutchman கப்பலா மட்டும் இருந்துடக்கூடாதுன்னு மாலுமிகளோட மனசு கண்டிப்பா நினைக்கும். வரலாறுல கடல் சார்ந்து சொல்லப்பட்ட அமானுஷ்ய கதைகள்ல இதுவும் ஒண்ணு. இன்னைக்கு வீடியோல இதே மாதிரி உண்மையாவே நடந்ததா சொல்லப்பட்ட சில அமானுஷ்ய கதைகளை தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். லிஸ்ட்ல நம்பர் த்ரீ என்னன்னா தி பிரவுன் லேடி. இப்ப நீங்க பாக்குற போட்டோகிராஃபில ஒரு பேய் இருக்குது. இன்டர்நெட்ல ரியல் கோஸ்ட் இமேஜஸ் அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த போட்டோவை உங்களால பார்க்க முடியும். Because நிறைய பேரோட பிலீஃப் இந்த போட்டோல உண்மையிலேயே ஒரு பேய் இருக்குது. பேய் அப்படிங்கிறது டிரான்ஸ்பரண்டா உருவம் இல்லாத ஒரு புகை மாதிரி இருக்கும் அப்படிங்கறத நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்ல இந்த ஒரு போட்டோ எடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா தான் எல்லாரும் மனசுலயும் பதிஞ்சுது. இதுதான் பேய்ன்னு சொல்றாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குன்னு சொல்றாங்க. போட்டோல இருக்கிற இந்த உருவத்தோட பேர் தான் பிரவுன் லேடி. இங்கிலாந்துல கிட்டத்தட்ட நானூறு வருஷத்துக்கு முன்னாடி ரேன்ஹாம் ஹால் அப்படிங்கிற இந்த மாளிகையில தான் இந்த பிரவுன் லேடி வாழ்ந்திருக்காங்க. இந்த பிரவுன் லேடியோட ஒரிஜினல் நேம் என்னன்னா டோராத்தி வால்போல். டோராத்தி விஸ்கவுண்ட் சார்லஸ் அப்படிங்கிற அரச வம்சத்தை சேர்ந்தவரை திருமணம் செய்யறாங்க. ஆனா இறந்து போறாங்க. அவங்க இறப்புல ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரி இருக்கு. இவங்க மர்மமான முறையில எந்தவித ஆதாரமும் இல்லாம இறந்து போயிருக்காங்க. ஆனா இறந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களோட நடமாட்டம் அந்த மாளிகைக்குள்ள அதிகரிக்குது. தினமும் இரவுல பிரவுன் கலர் ட்ரெஸ் போட்டுட்டு இந்த மாளிகைக்குள்ள ஒரு உருவ நடமாடுறத அங்க இருந்த வேலையாட்கள் கவனிக்கிறாங்க. இதனால சில காலங்கள் அந்த மாளிகைக்குள்ள யாரும் போகாம அந்த மாளிகை தனிச்சு விடப்படுது. அதுக்கப்புறமா காலப்போக்குல இந்த பிரவுன் லேடியை எல்லாரும் மறந்து போறாங்க. இவங்களை மறுபடியும் நினைவூட்டினது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல ரெயின்மன் ஹால்ல எடுக்கப்பட்ட இந்த புகைப்படம். இந்த புகைப்படத்துல இருக்கிறது வெறும் லைட் ஷேடோவோ இல்ல கேமரால ஏற்பட்ட ஒரு டெக்னிக்கல் எரரா இல்லாட்டி இதுதான் ஆவியா, ஆவினா இப்படிதான் இருக்குமா, உண்மை அன்னைக்கு அந்த இடத்துல போட்டோ எடுத்த அந்த நபருக்கு மட்டும் தான் தெரியும். லிஸ்ட்ல நம்பர் டூ என்ன அப்படின்னா இங்கிலாந்துல இருக்கிற தி ஸ்டான்லிஸ் ஹோட்டல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணுல தான் இந்த ஸ்டான்லி ஹோட்டல் பிறக்குது. ஐம்பத்தி நான்கு வயதான ஆஸ்கர் ஸ்டான்லி அப்படிங்கிற நபர் தான் இந்த பிரம்மாண்டமான ஹோட்டலை கட்டி முடிக்கிறாரு. சில நாட்கள்லயே டியூபர்குலோசிஸ்னால இவர் இறந்து போறாரு. கட்டினவரையே காவு வாங்கிடுச்சுன்னு இந்த ஒரு விஷயமே இந்த ஹோட்டல் மேல முழு கருப்பு சாயத்தை பூச ஆரம்பிச்சது. இந்த ஹோட்டல்ல குறிப்பிட்டு இந்த ஆவிதான் இருக்குன்னு யாருமே சொல்லல. ஆனா இந்த ஹோட்டலுக்கு தங்க போன மக்கள் தினம் தினம் பல்வேறு அமானுஷ்யமான விஷயங்களை உணர ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த ஹோட்டல்ல இருக்கிற கலை அரங்கத்துல, அதாவது ஸ்டேஜ்ல ஆளே இல்லாத பல இரவுகள்ல இசை நிகழ்ச்சிக்கான சத்தங்கள் கேக்குமா. அங்க எந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் இல்லாட்டியும் அந்த இசை மட்டும் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்குமா. இங்க வந்து தங்குன இன்னொரு பர்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு நாள் நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டு பெட்ல வந்து படுத்தேன். அன்னைக்கு அந்த சமயத்துல நான் மட்டும்தான் அறையில இருந்தேன். ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தப்போ ஏதோ ஒண்ணு என் பக்கத்துல வந்து இருந்ததை நான் உணர்ந்தேன். அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. என்னோட பெட்ல கூட சேர்ந்த மாதிரி ஒரு உணர்வு. என் கண்களை திறந்து பார்த்தப்போ அங்க எதுவுமே இல்லை. இந்த மாதிரி இங்க வந்து தங்குனவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு ஸ்டீவன் கிங் அப்படிங்கிற ரைட்டர் தி ஷைனிங் அப்படின்னு ஒரு பேய் புத்தகத்தையும் எழுதியிருக்காரு. இது நைன்டீன் செவன்டிஸ்ல ஒரு திரைப்படமாவும் வெளியில வருது. ஒரு படம் எடுக்கிற அளவுக்கு பல அமானுஷ்ய கதைகளை இந்த ஹோட்டல்ல போய் தங்குனவங்க சொல்லியிருக்காங்க. அதுலயும் குறிப்பா ரூம் நம்பர் ஃபோர் not செவன்ல இருக்கிற லார்ட் டுன்ராவன், இவர் இங்கிலாந்துல வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய பணக்காரர். இவரோட இடத்துக்கு மேல தான் தி ஸ்டான்லிஸ் ஹோட்டல் கட்டப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு லார்ட் டுன்ராவன் இறந்ததுக்கு அப்புறமா இந்த ரூம் நம்பர் ஃபோர் not செவன்ல அவரோட ஆவியை நிறைய பேர் பார்த்ததா சொல்லியிருக்காங்க. இந்த ரூமை கடந்து போற யாரா இருந்தாலும் அவங்களோட தங்க நகைகள் எல்லாமே காணாம போயிடுமா. ரூம் நம்பர் ஃபோர் not செவனுக்குள்ள மறுபடியும் அது கிடைக்குமா. லார்ட் டுன்ராவனுக்கு தங்கம்னா ரொம்பவே பிடிச்ச விஷயம். இப்படி எக்கச்சக்கமான பல அமானுஷ்ய கதைகள் நிறைந்த இடம் தான் தி ஸ்டான்லிஸ் ஹோட்டல். லிஸ்ட்ல நம்பர் ஒன் என்ன அப்படின்னா வின்செஸ்டர் mystery house. தாஜ்மஹாலை கட்டுறதுக்கு மொத்தம் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகியிருக்கு. அதோட மொத்த நிலப்பரப்பு நாற்பத்தி ரெண்டு ஏக்கர்ஸ். அவ்வளவு பெரிய நிலப்பரப்புல தாஜ்மஹாலை கட்டுறதுக்கு ஷாஜஹானுக்கு இருபத்தி ரெண்டு வருடம் ஆகியிருக்கு. இது பதினாறாம் நூற்றாண்டுல. இது ஒரு பக்கமா வச்சுட்டு இன்னொரு பக்கம் இருநூறு வருஷத்துக்கு கடந்து வருவோம். வெறும் அரை ஏக்கர் நிலத்துல ஒரு பெண்மணி முப்பத்தி ஏழு வருஷமா ஒரு வீடு கட்டியிருக்காங்க. அவ்வளவு பிரம்மாண்டமா செஞ்ச ஷாஜஹானுக்கே கட்டி முடிக்கிறதுக்கு இருபத்தி ரெண்டு வருஷம் மட்டும்தான் ஆகிருக்கு. ஆனா வெறும் அரை ஏக்கரை வச்சுட்டு இந்த பெண்மணி ஏன் ஒரு வீட்டை முப்பத்தி ஏழு வருஷமா கட்டினாங்க? காரணம், அந்த பெண்மணி ஆவிகள் துணை கொண்டுதான் அந்த வீடை கட்டியிருக்காங்க. வின்செஸ்டர் குடும்பம் அமெரிக்காவோட மிகப்பெரிய பணக்கார குடும்பம். இந்த வின்செஸ்டர் குடும்பத்தோட கடைசி வாரிசா இருந்தவர் தான் வில்லியம் விர்ட் வின்செஸ்டர். இப்படி இருந்த தருணத்துல தான் வில்லியம் சாரா அப்படிங்கிறவங்கள திருமணம் செய்யறாங்க. சாராவுக்கும் வில்லியமுக்கும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்குது. ஆனா சில வருஷத்திலேயே அந்த பெண் குழந்தை மர்மமான முறையில இறந்து போகுது. சாராவால இதை கொஞ்சம் கூட ஏத்துக்க முடியல. இதுல இருந்து சாரா ஒரு பெரிய டிப்ரெஷனுக்குள்ள போறாங்க. சாரா டிப்ரெஷன்லயே தன்னோட நாட்களை கழிச்சிட்டு இருக்க இன்னொரு மிகப்பெரிய அடி இவங்களுக்கு விழுது. அவங்களோட கணவர் வின்செஸ்டர் ஃபேமிலியோட கடைசி வாரிசு வில்லியம் டியூபர் குளோசிஸால இறந்து போறாங்க.
சாராவுக்கு இந்த வாழ்க்கையே கசந்து போகுது. கிட்டத்தட்ட பத்து தலைமுறைக்கு மேல உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அளவு சொத்துக்கு சாரா மட்டும்தான் இப்போ சொந்தக்காரங்க. ஆனா அனுபவிக்க தான் வாரிசுகள் இல்ல. இதுக்கப்புறமா தனிமையில இருந்த சாரா ஒரு நாள் மிகப்பெரிய உண்மையை தெரிந்து கொள்றாங்க. இவங்க கல்யாணமாகி என்றான வின்செஸ்டர் குடும்பம் ஒரு மிகப்பெரிய கொலைகார குடும்பம். இவங்களால இறந்து போனவங்களுடைய சாபம் தான் தன் கணவரையும் தன் குழந்தையும் அழிச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. சில டார்க் மேஜிக் மூலமா நல்ல ஆன்மாக்களை தொடர்பு கொண்டு இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சாரா தெரிஞ்சுக்கிறாங்க. மேலும் இதே வீட்டுல இருந்தா சாராவோட உயிருக்கும் ஆபத்து ஏற்படும்னு அந்த நல்ல ஆன்மாக்கள் உணர்த்துது. ரியலாவே பேரநார்மலா த்ரெட்டனிங்கும் சாராக்கு அந்த வீட்டுல நடக்குது. உடனே சாரா அங்க இருந்து மூவ் ஆகி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்துல கலிபோர்னியால வெறும் எட்டு ரூம்ஸ் இருக்கிற ஒரு ஃபார்ம் ஹவுஸ வாங்குறாங்க. பழைய வீட்டுல தொந்தரவு பண்ண அதே மர்மமான விஷயங்கள் சாராவை இங்கேயும் துரத்துது. இந்த அமானுஷ்யங்கள்ல இருந்து எப்படியாவது தப்பிக்கிறதுக்காக சாரா மறுபடியும் அந்த நல்ல ஆன்மாக்களை தொடர்பு கொள்றாங்க. அந்த ஆன்மாக்கள் சொல்படி இந்த ஃபார்ம் ஹவுஸை மாடிஃபிகேஷன் பண்றாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்துல ஸ்டார்ட் ஆன இந்த மாடிஃபிகேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் தொடருது. அந்த முப்பத்தி ஏழு வருஷத்துல இந்த வீடு முழுக்க பத்தாயிரம் ஜன்னல்கள், ரெண்டாயிரம் கதவுகள், நூற்றி அறுபது அறைகள், தனிப்பட்ட நாற்பத்தி ஏழு படிகள், பதிமூன்று பாத்ரூம்ஸ், ஆறு கிச்சன், இப்படி மிகப்பெரிய பங்களாவா அந்த ஃபார்ம் ஹவுஸ் மாறுது. ஆனா இது எல்லாமே அந்த ஒரு வீட்டுக்குள்ள ஒரே ஒரு ஆள் உயிரோட இருப்பதற்காக. அது சாரா வின்செஸ்டர். யோசிச்சு பாருங்க, ஒரே ஒரு ஆள் உயிரோட வாழ்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் ஐந்து மில்லியன் டாலரை செலவு பண்ணி இவ்வளவு பெரிய வீடை கட்டி இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு அப்புறமா இந்த இடத்துல எந்த மாடிஃபிகேஷனும் நடக்கல. காரணம், சாரா அதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே இறந்து போறாங்க. ஆவிகளோட துணை கொண்டுதான், அவைகளோட அறிவுரைப்படிதான் இந்த மொத்த பில்டிங்கையும் சாரா கட்டி இருக்காங்கன்னு சொல்றாங்க. சாகுற வரைக்கும் சாரா இந்த வீட்டுக்குள்ளதான் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பத்தேழு வருஷம் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு அவங்களோட நம்பிக்கைகள் படி அந்த பில்டிங்கை மாடிஃபை பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. கடைசியா அவங்க உயிர் போற வரைக்கும் இதை செஞ்சிருக்காங்க. இந்த பெண்மணி ஒரு சைக்கோவா இல்ல உண்மையிலேயே டார்க் ஸ்பிரிட்ஸோட பேசுற சக்தி இவங்களுக்கு இருந்துச்சா? உண்மை அந்த வின்செஸ்டர் பங்களாவுக்குள்ளேயே இவங்க கூடவே புதைஞ்சு போயிடுச்சு. இன்னைக்கும் இந்த மாபெரும் கட்டிடம் மிகப்பெரிய மர்மமாவே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்ம நியூஸ் தமிழ் ஆன்லைன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.